கவியரசு Kannadasan இன் காதல் பாடல் வரிகள் இவை. என்ன என்ன இனிக்குது ஏதேதோ நினைக்குது, வண்ண வண்ண தோற்றங்கள் அஞ்சு ரூபா, கண்ணை வட்டமிட்டு மயக்குது அஞ்சு ரூபா. என்ன என்ன இனிக்குது ஏதேதோ நினைக்குது, வண்ண வண்ண தோற்றங்கள் அஞ்சு ரூபா, கண்ணை வட்டமிட்டு மயக்குது அஞ்சு ரூபா. கல்லால் அடித்த அடி வலிக்கவில்லை, அந்த காயத்திலே உடம்பு துடிக்கவில்லை. நீ கண்ணால் அடித்த அடி வலிக்குதடி, அந்த காயத்திலே மனது துடிக்குதடி. கல்லால் அடித்த வலி வலிக்கவில்லை, அந்த காயத்திலே உடம்பு துடிக்கவில்லை. நீ கண்ணால் அடித்த அடி வலிக்குதடி, அந்த காயத்திலே மனசு துடிக்குதடி. தாயார் அணைத்திருந்த மயக்கமுண்டு, நான் தந்தை மடியிருந்த பழக்கமுண்டு. நீ யாரோ நான் யாரோ தெரியாது, இன்று நேர்ந்தது என்னவென்று புரியாது. தாயார் அணைத்திருந்த மயக்கமுண்டு, நான் தந்தை மடியிருந்த பழக்கமுண்டு. நீ யாரோ நான் யாரோ தெரியாது, இன்று நேர்ந்தது என்னவென்று புரியாது. வர வர இதயங்கள் மலர்ந்து வரும், வளமான எண்ணங்கள் மிதந்துவிடும். பல பல ஆசைகள் நிறைந்து வரும், பருவத்தின் மேன்மை புரிந்துவிடும். வர வர இதயங்கள் மலர்ந்து வரும், வளமான எண்ணங்கள் மிதந்துவிடும். பல பல ஆசைகள் நிறைந்து வரும், பருவத்தின் மேன்மை புரிந்துவிடும். ஒருவருள் ஒருவரை ஒன்றாக்கி வைத்து விட்ட குறை தொட்ட குறை அஞ்சு ரூபா, இனி வேகத்தில் வளரும் அஞ்சு ரூபா. ஒருவருள் ஒருவரை ஒன்றாக்கி வைத்து விட்ட குறை தொட்ட குறை அஞ்சு ரூபா, இனி வேகத்தில் வளரும் அஞ்சு ரூபா.